வணக்கம். சுதந்திர போராட்டத்தின் போது பல்வேறு வகையான போராட்டங்கள் மூலமாக ஆங்கிலேயர்களை அதிர வைத்தார்கள் நம்முடைய இந்தியர்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு யாரும் செய்யாத ஒரு சாதனையை செய்தது. எப்படி என்றால், எந்த கப்பல் மூலமாக அவன் நம்மை அடிமை கொண்டானோ அதே கப்பல் மூலமாக அவனை வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு யோசித்த ஒரே தமிழர் வ உ சிதம்பரனார் தான். அது மாதிரி காந்தியடிகள் ஒரு புதிய போராட்டத்தை ஒரு யோசிக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகிம்சை வழி தான் எல்லாமே. ஆங்கிலேயர்கள் உப்புக்கு வரி போட ஆரம்பித்தாங்க. உடனே காந்தியடிகள் என்ன பண்ணார், நீ என்ன வரி போடுறது, எங்கள் தேசத்துக்கு உப்புக்காகத்தானே நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க, உங்கள் நாடுகள்லாம் உப்பு விளையாது, மிளகு விளையாது, மிளகையும் உப்பையும் வாங்கத்தான் இங்கே வந்தீங்க, நாங்களே உப்பு காய்ச்ச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரையை நோக்கி அவர் புறப்பட்டார். அப்படி புறப்பட்ட உடனே அங்கே வெள்ளைக்காரர்கள்லாம் சிரித்தாங்க. வெள்ளைக்கார அரசாங்கமே சிரித்தது. கிழவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதுன்னு சொன்னாங்க. அவரோடு முதல்ல எழுபது பேர் தான் கிளம்புனாங்க. ஆனால் எழுநூறு, ஏழாயிரம், ஏழு லட்சம், பல கோடி என்கின்ற அளவிற்கு மக்கள் கடற்கரையை நோக்கி பயணப்பட தொடங்கினார்கள். அப்படி பயணப்பட்ட போது தமிழ்நாடு தன் பங்குக்கு அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தது. vaedharanyam என்கின்ற ஊர், திருமறைக்காடு என்று அதற்கு பெயர், பழைய பேர். அந்த திருமறைக்காட்டில் நான் ஒரு முறை பேச போயிருந்த போது அங்கே அந்த பேருந்து நிலையத்துக்கிட்ட ஒரு ஒருவருடைய திருவுருவச் சிலையை பார்த்தேன். பார்த்த உடனே நான் என்ன பண்ணேன்னா, பேருந்துலேருந்து இறங்கி முதல்ல ஒரு வணக்கம் செலுத்துகிறேன். ஏன்னா அவர் யார் அப்படின்னு கேட்டால், காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய போது தமிழ்நாட்டில் முன்னெடுத்து செல்வதற்கு ராஜாஜி மற்றும் பல தலைவர்கள் உடனிருந்த போது அதை வேதாரண்யத்திலே மிகச் சிறப்பாக நடத்தி காட்டிய பெருமை வேதரத்னம் பிள்ளை அவர்களுக்குத்தான் உண்டு. அவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா, சிறு வயதிலிருந்தே அவருக்கு அந்த தேசப்பற்று உண்டு. நாட்டுக்கு உழைத்த நல்லவர்களில் அவரும் ஒருவர். என்ன பண்ணார் அப்படின்னா, அது கடற்கரை நகரம் ஆதலால் அந்த அந்த ஊரில் தான் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அந்த கோயில் கதவு திறக்கவும் மூடவும் பாடிய ஊர் அந்த ஊர் தான். அப்போ இன்னொரு பெரிய புரட்சி நடக்க போகுதுன்னா அது அந்த புரட்சி நடந்த இடம் அந்த இடம் தான். இவங்க எல்லாரும் கடற்கரை நோக்கி போகிறாங்க உப்பு காய்ச்சுவதற்கு அந்த இதை எடுக்கிறதுக்கு. அப்போ அரசாங்கம் அவர்களை கடுமையாக தண்டிக்கிறது. அதோடு மட்டுமில்லை, சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்கள், அவருடைய பேர் வேதரத்னம் தான், அவரை உடனடியாக என்ன பண்ணுறாங்க, கைது பண்ணி ஆறு மாதம் சிறையில் வச்சிடுறாங்க. இது நடந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இந்த இது நிகழ்ச்சி நடந்தது. பிறகு இவருடைய இந்த செயல்பாட்டை கேள்விப்பட்ட காந்தியடிகளும் மற்ற தமிழக தலைவர்களும் இவருக்கு இவருடைய படைத்தலைமையை, அந்த வீறு கொண்டு எழுந்து சென்ற அந்த செயல்பாட்டை பாராட்டுவதற்காக இவருக்கு சர்தார் என்கின்ற பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு திருநெல்வேலியில் வைத்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அங்கே இந்த பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. சர்தார் என்கின்ற அந்த சொல்லுக்கு தலைவர் என்று பெயர். எப்படி போர்க்களத்தில் வீரர் எப்படி இருப்பாரோ அதுபோல் இவர் படை நடத்தி சென்று அங்கே அதை உப்புக்காட்சிய பெருமையும் பிறகு தண்டிக்கப்பட்ட போதும் கூட கலங்காத ஒரு தன்மையும் உடையவராக இருந்தால், அதனால்தான் சர்தார் வேதாரத்தினம் பிள்ளை என்று அவர் அழைக்கப்பட்டார். அத்தகைய பெருமையுடையவர். அதோடு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அன்னை கஸ்தூரிபாய் அவர்கள் அங்கே வந்து கன்னியா திட்டம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஆதரவற்ற பெண்களுக்கு குழந்தைகளுக்கு ஒரு விடுதியை உருவாக்கி அவர்களுக்கு உணவும் தங்க இருப்பிடமும் தர வேண்டும் என்று ஒரு குருகுலத்தை உருவாக்கினார். சேவை மையத்தை உருவாக்கினார். அதற்கும் காரணமாக இருந்தவர் நம்முடைய சர்தார் வேதாரத்தினம் பிள்ளை அவர்கள்தான். அவருடைய திருவுருவச் சிலை தான் அந்த ஊரில் அங்கே வச்சிருக்கிறாங்க. இவருடைய பெருமையை உணர்ந்த இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டது. இப்படி அஞ்சல் தலையில் வெளியிடப்பட்டு சிலையாக திருவுருவச் சிலை நிறுவப்பெற்று இத்தனை பெருமைகளையும் உடையவராக அவர் திகழ்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம், ஒரு ஆங்கிலேய அரசை, சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்தை உடையாத அந்த அரசை காந்தியடிகளின் தலைமையின் கீழ் நின்று போராடி வெளியேற்ற வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் அத்தகைய பெருமையுடையவராக அவர் காட்சியளித்தார். அத்தகைய தியாகிகளால் தான் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். சர்தார் வேதாரத்தினம் பிள்ளை அவர்களுடைய பெயரை சொன்ன உடனேயே உப்பு சத்தியாகிரகம் நமக்கு நினைவுக்கு வரும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.